சிறகடிக்க ஆசை சீரியல் ரொம்ப விறுவிறுப்பாக போயின்னு இருக்கு. நேத்திக்கு அந்த பையனை வந்துட்டு அவ ரோஹிணி என்ன பண்ணுறான்னா, குழந்தைய கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ஊருக்கு போகிறோம், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிசியை வாங்கி திருப்பி கூட்டிகிட்டு வராங்க. அந்த குழந்தை கத்துறான், என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறோமா, இந்த ஸ்கூலை விட்டுட்டு நான் வரமாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு நான் வரமாட்டேம்மா, வேண்டாமான்னு சொல்லி அந்த குழந்தை கத்துறது. இல்லை அப்படின்னு சொல்லி அவனை அடித்து இழுத்துட்டு போய் ஆட்டோவில் ஏற்றி வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறா. எந்த இடம்னு அந்த குழந்தைக்கே தெரியல. என்ன எங்கம்மா கூட்டிகிட்டு போகிற, என்ன எங்கம்மா கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு அந்த குழந்தை அவள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி பண்ணுறத இவங்க பாட்டி, அதாவது இந்த பேரை நான் சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்து வெளியிலேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த குழந்தை நல்லா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதை அந்த குழந்தைய வந்து ஆட்டோவில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறத அவங்க பார்க்குறாங்க. அவங்க வேற வழி இல்லாமல் எப்படி இருந்தாலும் இந்த குழந்தை அந்த வீட்டில் தான் கொண்டு போய் விடுவா, அது முத்துவோட சந்தோஷமாக இருக்கும், அவங்க அம்மாவும் அங்கே இருக்கிறதுனால பிரச்சனை இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் இவன் வந்துட்டு இந்த ரோஹிணி என்ன பண்ணுறான்னா மகா செல்ஃபிஷ். அவள் தான் மட்டும் நல்லா இருந்தால் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைய கூட எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு என்ன ஆனாலும் பரவாயில்லை, தான் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவள் யோசிச்சுக்கின்னு இருக்கா. அவள் ஃபைனலாக கொண்டு போய் அந்த குழந்தைய அவளுடைய ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டு போய் விடுறா. அவ அந்த ஃப்ரெண்டுக்கு எனக்கு இப்போ கல்யாணம் ஆக போகிறது, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் எப்படி இந்த குழந்தைய நான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப சண்டை போடுறா அவகிட்ட. எனக்கு ஒரு வாரம் 10 நாளைக்கு மட்டும் இந்த குழந்தைய நீ பார்த்துக்கோ, ஏன்னா இது ரொம்ப சின்ன பையன், இவனை வேற எங்கேயும் விட முடியாது, அதனால தயவு பண்ணி நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வீட்லேயே கொண்டு போய் அவ விட்டுறா. அவள் என்ன சொல்கிறான்னா, எனக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறது, முருகன் வந்துட்டு இங்கே வந்துடுவார், இப்போ நான் அவங்கெல்லாம் வந்தால் நான் என்ன சொல்லுவேன், முருகனோட அம்மா எல்லாரும் வருவாங்க, இந்த சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்குமெண்ட் அங்கே போகிறது. அப்போ வந்துட்டு இல்லை அதுக்குள்ளேயும் நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், எனக்கு அந்த வீட்டில் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்குது, இவங்க மாமியார் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க, கிருஷ்ண ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் பார்க்க சகிக்கலை, அதனால தான் சொல்கிறேன், தயவு பண்ணி இவனுக்கு சேஃப்டியான இடம் இது ஒன்று தான் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்து விடுறா. இவன் வந்துட்டு ஒரு வாரம் கழிஞ்சிட்டுமே இவளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆனாலும் இவ என் பையன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்ல மாட்டா. ஏன்னா அப்பேற்பட்ட கேரக்டர் தான் இந்த ரோஹிணி அப்படிங்கிறவோ. தனக்கு சேஃபாக இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டும்தான் அவளுக்கு இருக்கே தவிர தான் ஃப்ரெண்டு தான் கூட இருக்கிறவங்கள பற்றி எப்போவுமே திங்க் பண்ண மாட்டாங்க. இப்போது இந்த ஒரு வாரம் கழிஞ்சிட்டு அவங்க உண்மையாகவே அந்த குழந்தைய தான் குழந்தை தான் ஒத்துக்கிறாளா என்ன அப்படிங்கிறதுமே தெரியல. ஆனால் இந்த 2-3 நாளையில் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் முத்துவும் மீனாவும் இந்த குழந்தை யார், எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. யார் கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிறத ஸ்கூலில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது இருந்தால் அதில் எடுத்து பார்த்தாச்சுனாக்க ரோஹிணி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சிடும். பட் இதை பார்த்துட்டு அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியலை. ஓவராலாக பார்த்தா அந்த கிறிஷோட நிலமை தான் ரொம்ப பாவமாக இருக்குது. அது என்னை பாட்டியும் இல்லாமல் அப்பாவும் இல்லாமல் இப்போ அம்மாவும் இல்லாமல் ஒரு சொந்தக்காரங்க மாதிரி அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ இவங்க வீட்டில் வந்துட்டு அந்த பையன் உட்காந்துட்டு இருக்கான். இவங்க சப்போஸ் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகும் பொழுது மீனா பார்த்துட்டாலுமே, மீனாவும் இவ்வளோ ரொம்ப க்ளோஸ் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ரெண்டு பேர் கூட்டிகிட்டு போகும்போது மீனா எங்கேயாவது வழியில் பார்த்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக உண்மை தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக மீனா கிட்ட அவள் எல்லாத்தையும் சொல்லிடுவா. மேபி இந்த மாதிரி தான் இந்த உண்மை வெளியாகுமா என்ன அப்படிங்கிறது தெரியலை. இன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பான முறையில் வேறு மாதிரி என்ன மாதிரி ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக வரும். அந்த சிறகடிக்க ஆசை சீரியல் கொஞ்சம் விறுவிறுப்பாக போயின்னு இருக்கு. நன்னாவே டைம் பாஸ் ஆகிறது, கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம். நீங்களும் பாருங்க.